ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னங்க இன்னைக்கு இந்த காணொலியில எதை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? நல்ல ஒரு அருமையான கண்டென்ட்டோட இன்னைக்கு நம்ம காணொலி இருக்க போதுங்க. அதாவது ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்தா அல்லது ஒரு துறையை தேர்ந்தெடுத்தா அல்லது ஒரு செயலை தேர்ந்தெடுத்தா அந்த செயலில், அந்த தொழிலில், அந்த துறையில் எப்படி நம்ம முழுமையாக வெற்றி பெறுவது, சாதனை பெறுவது என்பதை குறித்து மூன்று முக்கியமான ரகசியங்களை பற்றி தாங்க இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க, இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம நம்ம ஜெயசித்ரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நம்ம எடுக்கின்ற தொழிலில் அல்லது செயலில் முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த மூன்று முக்கிய ரகசியங்கள் உங்களுக்கு முதலில் தெரிய வேண்டும். ஒன்று, எடுக்கின்ற துறையை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், நேசிக்கின்ற பழக்கம் இருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த துறை நம் நம் வசம் வந்ததற்கு அல்லது அந்த தொழில் நம் வசம் வந்ததற்கு நன்றி செலுத்த வேண்டும். மூன்றாவது, அதனை வாழ்த்த வேண்டும். அந்த துறையையோ அந்த செயலையோ அந்த தொழிலையோ நாம் வாழ்த்தி பழகுதல் வேண்டும். இந்த மூன்றையும் நாம் முறைப்படி பின்பற்றினால் கட்டாயமாக எந்த துறையாக இருந்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும், அது எந்த செயலாக இருந்தாலும் நிச்சயமாக நம்மால் அதை சாதனை செய்ய முடியும். இதை நான் உங்களுக்கு அருமையான ஒரு ஜென் கதையின் வழியாக உணர்த்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். வாருங்கள், கதைக்குள்ள போகலாம். ஒரு புகழ்பெற்ற மிகப்பெரிய ஞானி ஒருவர் இருந்தாருங்க. அந்த ஞானி வந்து ரெண்டு நண்பர்கள் தேடி கொண்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு நண்பர்களுக்கும் ஒரு ஆசை, நீண்ட நாள் ஆசை என்னன்னா எப்படியாவது ஞானி ஆகிவிட வேண்டும் என்கிற நீண்ட நாள் ஆசை. அப்போ ஒரு ஞானி ஆகணும்னா புகழ்பெற்ற ஒரு ஞானியை போய் பார்த்தாதான் நம்ம ஞானி ஆக முடியும். அந்த காரணத்துக்காக இந்த ரெண்டு நண்பர்களும் அந்த புகழ்பெற்ற ஞானியை நோக்கி ப வெகு தூரம் போய்கொண்டே இருக்கிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த ஞானியை சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே அந்த ஞானி கிட்ட தன்னை தன்னை வந்து ரெண்டு பேருமே அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அந்த ஞானிக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. சரிப்பா, உங்களிடத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், கேளுங்க ஞானியாரே அப்படிங்கிறாங்க அந்த ரெண்டு பேரும். உலகத்துல எத்தனையோ ஞானிகள் இருக்கிறாங்க, ஆனா அவர்களையெல்லாம் விட்டு விட்டு இவ்வளவு தூரம் கடந்து வந்து, பல மைல் தூரம் பல நாட்களாக கடந்து வந்து என்னை சந்திப்பதனுடைய காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அந்த ஞானி. அதுக்கு அந்த இரண்டு நண்பர்களும் என்ன பதில் சொல்றாங்கன்னா, எல்லாரும் ஞானிகள் தான், ஆனா புகழ்பெற்ற ஞானியாக உங்களை மட்டும்தான் சொன்னாங்க. அதனால நாங்க ஞானியா மாறணும்னா புகழ்பெற்ற உங்களிடம் வந்தாதானே நாங்க சீக்கிரம் ஞானியாக முடியும் என்ற காரணத்தால் உங்களை தேடி நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு நண்பர்களும் ஞானிக்கு பதில கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லது, மகிழ்ச்சி, என்னை தேடி வந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவர் ஏத்துக்கிறாரு. ஆனால் என்னிடத்திலும் ஒரு வினா உண்டு. என்ன அப்படின்னா, நீங்க என்னை பரிசோதித்து பல ஞானிகளை பார்த்து விட்டு பிறகு சிறந்த ஞானியை தேர்ந்தெடுப்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதே போல் நானும் நீங்கள் சிறந்த மாணவர்களா என்பதை சோதித்து அறிய வேண்டும் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கிறதுல தப்பு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்களை பார்த்து ஞானி கேட்கிறாரு. இல்ல, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், நாங்க சிறந்த மாணவர்கள் தானா என்பதை நீங்களும் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள் இருவரும் சொல்றாங்க. ஆஹ் உடனே ஞானி என்ன பண்றாரு, தனக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு டப்பாவில இருந்து ரெண்டு விதையை எடுக்கிறாரு. அந்த ரெண்டு விதையை எடுத்து அந்த ரெண்டு நண்பர்களிடத்திலும் ஆளுக்கொன்றாக கொடுத்து விட்டு பிறகு சொல்கிறார், இந்த விதைகளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய மண் நிறைந்த பகுதியில் போய் ஊன்றி வையுங்கள். அது சில நாட்களுக்கு பிறகு முளைத்து செடியாகி பிறகு மரமாகும். அது மரமான பிறகு அதிலிருந்து மலர் வரும். அந்த மலரை எடுத்துக்கொண்டு என்னிடம் வாருங்கள். இதற்கு உங்களுக்கு கால அவகாசம் ஆறு மாதங்கள் என்று அந்த சோதனையை அந்த மாணவர்களுக்கு சொல்றாரு. ஆஹ் மாணவர்களும் சரி என்று ஒப்புக்கொள்கிறார்கள். சரி, அதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப பயந்து போனாங்க. ஞானியார் வந்து என்ன சோதனை நமக்கு தர போறாரோ, என்ன டெஸ்ட் வைக்க போறாரோ அப்படின்னு பயத்தோட இருந்தாங்க. இது என்ன விதையை ஊன்றி செடி முளைச்சா பூவை கொண்டு வந்து கொடுக்க போறோம், இந்த சோதனை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் அந்த விதையை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறார்கள். இருவருமே அந்த விதையை ஊன்றி அவர் சொன்னது போலயே அதுக்கப்புறம் அது செடியாவது மரமாகுது. பிறகு அது பூ பூத்த உடனே இருவரும் பூவை எடுத்துக்கொண்டு ஞானியை சந்திக்க வருகிறார்கள். முதல் மாணவர் வராரு, அவர் கையில வந்து ஒரே ஒரு பூ தான் இருக்குது. இரண்டாம் மாணவர் வராரு, அவரு கையில அவர் கையில ஒரு கூட நிறைய பூ இருக்கு. ஞானியார் இருவரையும் உற்று நோக்குகிறார். உற்று நோக்கி விட்டு பிறகு முதல் மாணவனை அழைக்கிறார். என்னப்பா வா, மர விதை ஊன்றி செடியாய் மரமாய் பிறகு பூ பூத்து விட்டதா என்று கேட்கிறார். என்ன, நீ ஒரே பூவை வைத்திருக்கிறாய், உனக்கு உன்னோடு சென்றவன் ஒரு கூடை பூவை வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்ட உடனே அந்த மாணவன், அந்த முதல் மாணவன் சில காரணங்களை சொல்லுகிறான். என்ன அப்படின்னா, ஞானியாரே, நீங்கள் விதை கொடுத்தீங்க இல்லையா, அந்த விதையை நான் வாங்கிட்டு போய் ஊன்றுவதற்கு முன்பாக, மண்ணில் ஊன்றுவதற்கு முன்பாக நான் அந்த விதையை கையில எடுத்து பார்த்தேன். அது ரொம்ப பழுதா இருந்தது. அந்த விதை நல்ல தேறிய விதை இல்லை, பழுதா இருந்தது. ரெண்டாவது, அது வீரியமே இல்லை. மூன்றாவது காரணம், சரி வீரியம் இல்லாத விதையை கீழே போட்டுடலான்னு எனக்கு மனசு வரல. காரணம், நீங்க கொடுத்துட்டீங்களே, அதுக்காக அதை மண்ணுல ஊன்றி வைப்போம் என்று நான் ஊன்றி வைத்தேன். அதுக்கப்புறம் நான்காவது விஷயம் என்னன்னா, என்னுடைய வீட்டின் முற்றத்தில் இருக்கக்கூடிய மண் தரையானது ரொம்ப கரடு முரடா இருக்கக்கூடியது, ஈரப்பதமே இல்லை. இது நான்காவது தவறு. ஐந்தாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் பண்ண தப்புலே மிகப்பெரிய தப்பு என்னன்னா, நான் அந்த விதை ஊன்றி வச்சேன் இல்லையா, அந்த இடம் வந்து சரியான இடமே இல்லை. அந்த இடத்துல சரியான மண்ணும் இல்லை. நான் நட்டு வச்சிருந்த அந்த செடி வந்த பக்கத்திலே இன்னொரு மரம் இருந்தது. அந்த மரம் வந்து தன்னுடைய மரக்கிளைகளை எல்லாம் பரப்பி அது வளர்வதற்கு தேவையான சூரிய ஒளியை கொடுக்காம பண்ணிடுச்சு என்று இந்த செடிக்கு வளராமைக்கான காரணங்களை அடுக்கிக் கொண்டே சென்றான். பிரச்சனைகளை அடுத்தடுத்து அடுக்கிக் கொண்டே சென்றான். சரிப்பா, இவ்வளோ காரணத்துக்கு மத்தியில இந்த ஒரு பூ பூத்தது அப்படின்னு சொல்ற மகிழ்ச்சி அப்படின்ட்டு அந்த மாணவனை அமர வைத்து விட்டு பிறகு ரெண்டாவது மாணவனை அழைத்து, நீ என்னப்பா ஒரு கூடை பூ கொண்டு வந்திருக்கிறாய், அவன் ஒரு பூ கொண்டு வந்திருக்கிறான், ரெண்டு பேருக்கும் ஒரே விதையை தானே கொடுத்த, அவனுக்கு எப்படி ஒரு பூ பூத்தது, உனக்கு எப்படி ஒரு கூடை பூ பூத்தது, அதனுடைய காரணம் என்ன, ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது மாணவரை கேட்கிறாரு. அதற்கு அந்த மாணவன் சொல்லக்கூடிய பதில் தான், அன்புக்குரிய தமிழ் உறவுகளே, இதை நீங்க க கொஞ்சம் நிதானமாக ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். இதுதான் தொழிலினுடைய ரகசியம், இதுதான் நம்ம எடுக்க போற துறையினுடைய ரகசியம். அது என்ன செயலாக இருந்தாலும் சரி. அந்த மாணவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஞானியாரே, நீங்கள் கொடுத்த அந்த விதையை என் கையில் வந்து வாங்கினதிலிருந்து அந்த விதையை நான் நேசிக்க கற்றுக்கொண்டேன். இந்த விதை ஏன்னா இந்த விதை தான் என்னை ஞானியாக்குவதற்கு மூல காரணம் என்று என் கையில் அந்த விதை வந்த தருணத்தில் இருந்து அதன் மீது நான் நேசம் வைத்தேன், நேசிக்க பழகி கொண்டேன் என்று சொன்னான். இரண்டாவது காரணம், நன்றி செலுத்தினேன். அந்த விதைக்கு, விதையே என் கைக்கு வர காரணமா இருந்ததற்கு உமக்கு நன்றி என்று நன்றி கூறி பழகினேன். ஏனென்றால் அந்த விதைத்தான் என்னை ஞானியாக்க போகிறது, அதற்காக நான் நன்றி கடன் செலுத்த வேண்டும் அல்லவா என்று நான் அந்த விதைக்கு நன்றி செலுத்தினேன். மூன்றாவது விஷயம், அதை வாழ்த்தி கொண்டே இருந்தேன். மண்ணில் விதை ஊன்றிவிட்ட பிறகு கூட விதையே நீ வாழ்க, விதையே நீ வளர்க என்று அதை தினம் தினம் நான் வாழ்த்தி கொண்டே இருந்தேன். எனவே என்னுடைய வாழ்த்துதல் அதற்கு போய் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் நல்ல முறையில் மேல் எழும்பி வளர்ந்து மிகப்பெரிய செடியாக மரமாக மாறியது. அதிலிருந்து பூத்த மலரைத்தான் நான் இன்று உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவன் சொன்னான். இதோட கதை முடியல, இதுக்கப்புறம் தான் அந்த கதையினுடைய கிளைமாக்ஸ். இப்ப இந்த ரெண்டு மாணவனையும் அழைக்கிறாரு ஞானியாரு. கூப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் மாணவனுக்கு, அப்பா உன்னுடைய எண்ணம் முழுவதும் வெறும் கெட்ட எண்ணங்களா இருக்குது, துர்க்குணம் நிரம்பியவனா இருக்கிற, ஒரு சிந்தனை கூட உனக்கு நல்ல சிந்தனையாகவே இல்லை, உன்னுடைய மனம் முழுவதும் கெட்ட எண்ணங்களே பரப்பி கொண்டிருக்கிறது. முதலில் விதை பழுது என்றாய், விதை வீரியம் இல்லை என்றாய், இடம் மண் சரியில்லை என்றாய், அந்த ம செடி முளைச்சதுக்கு மேல ஆஹ் இயற்கை எனக்கு சு வெளிச்சத்தை தரவில்லை, வெப்பத்தை தரவில்லை என்றாய். இப்படி ஒவ்வொன்றாக நீ அடுத்தவற்றின் மீதுதான் பழியை போடுகிறாயே தவிர ஒன்றிற்கு கூட நீ பொறுப்பு ஏற்கவில்லை அப்பா. உனக்கு என்னால் ஒருபோதும் பாடம் சொல்லி தர முடியாது, அதனால் உன்னால் ஞானியாகுவதற்கும் தகுதி இல்லை என்று அந்த முதல் மாணவனை திருப்பி அனுப்பிவிட்டார். பிறகு என்ன, இரண்டாவது மாணவனுக்கு ஒரே சந்தோஷம், அப்ப நம்மளதான் ஞானி ஆக்க போறாரு, ஏன்னா நம்ம ஒரு கூட பூ கொண்டு வந்து கொடுத்துட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாரு. அவரையும் கூப்பிடுறார், ரெண்டாவது மாணவரையும் கூப்பிட்டு, அப்பா உனக்கும் என்னால் ஒருபோதும் பாடம் சொல்லி தர முடியாது, காரணம் சொல்வதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. ஜென் தத்துவத்தினுடைய முதன்மையான நோக்கமே என்னன்னா அன்பு செலுத்துவது, நேசிப்பதுதான். அது அத்தனையுமே உன்னிடத்தில் நிரம்ப பெற்றிருக்கின்ற பொழுது உனக்கு நான் பாடம் சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, நீ நீயும் சென்று வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு மாணவர்களையும் அனுப்பி வைத்து விட்டார் அந்த ஞானியார். அன்புக்குரிய நண்பர்களே, இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? இந்த மூன்று முக்கிய ரகசியத்தை நம்ம தலைப்போடு எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய உச்சம். அதாவது ஒரு துறை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க படிக்கின்ற படிப்புக்கான துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது ஒரு தொழிலை புதுசா தொடங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கையில ஒரு துணையை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும் சரி, இப்படி எந்த ஒரு செயலை நீங்க தேர்ந்தெடுத்தாலும் முதலில் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அந்த விஷயத்தை நம்ம எப்ப நம்ம கைக்குள்ள எடுத்தோமோ அன்றைய கணப்பொழுதிலிருந்து அதை நேசிக்கணும். நேசித்தல் என்பது என்ன? அன்பு காட்டணும், பாசம் காட்டணும், பரிவு காட்டணும், அதை தினம் தினம் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். சோ அப்ப நேசிக்க பழகணும். அப்படி இருந்தா கட்டாயம் நாம் அந்த தொழிலில் வெற்றி பெற முடியும், அந்த துறையில் நாம் வெற்றி பெற முடியும், அந்த செயலில் வெற்றி பெற முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன? அதுக்கு நன்றி செலுத்த வேண்டும்.
அந்த துறை வந்ததுனால தான் நான் என்னுடைய வாழ்க்கையில நான் சாதனை பண்ண போறேன். எனக்கு இந்த துறை கிடைத்ததற்கு இறைவா உமக்கு நன்றி, இந்த தொழில் என் கைவசம் வரப்பெற்றமைக்கு இறைவா உமக்கு நன்றி என்று நன்றி கூற பழக வேண்டும் நாம். அப்ப இந்த நன்றி விசுவாசம், இது ஆங்கிலத்துல கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நன்றி விசுவாசம் நம்மிடத்தில் இருந்தாலே கட்டாயம் அந்த தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடையும். அதனால் நம்மால் கண்டிப்பாக சாதனையை எட்ட முடியும். மூன்றாவது விஷயம், வாழ்த்திக்கிட்டே இருக்கணும் தினம் தினம். அது தோல்வியில போற மாதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது லாபத்தில் போகின்ற மாதிரி இருந்தாலும் சரி, அது எந்த நிலையில் இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக நாம் வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். நீ நல்லா வளரணும் வளரணும் வாழ பல்லாண்டு வாழணும் அப்படின்னு ஒரு செடியை மரத்தை பார்த்தாலும் சரி, ஒரு தொழிலை பார்த்தாலும் சரி, நீ இன்னும் வளர்க இன்னும் வளர்க என்று நாம் வாழ்த்தி கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த துறையில் நாம் எளிமையாக வெற்றி பெறலாம், சாதனை பெறலாம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, இந்த மூன்று முக்கிய ரகசியங்களையும் உங்களுடைய தொழிலிலும் உங்களுடைய துறையிலும் உங்களுடைய செயலிலும் நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி மிகுந்த சாதனையாளராக வெற்றியாளராக இந்த உலகத்தில் வள வர வேண்டும் என்று சொல்லி இந்த காணொளியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.